ஹஜ்ஜிக்கு போனா அரஃபால வச்சு 10 நிமிஷம் துவா கேட்டுட்டு துவா கேட்க ஒன்றுமில்லை ஒருத்தருக்கு. ஹரத்துக்கு போய் நின்று உம்ராக்கு போய் நின்று ஹசரத் துவா சொல்லித்தாங்க ஹசரத். இவருக்கு துவா கேட்க நீ அல்லாஹ்வை கூப்பிடு அஸ்மாவுல் ஹுஸ்னா, ஒரு அரை மணித்தியால இதை ஓது, அல்லாஹ் கேட்டு விட்டார். எத்தனை தடவை? 3 தடவை. இப்ப நாங்க தான் கஷ்டப்பட்டு துவா கேட்டு போட்டு துவா முடிச்சிட்டு சொல்லிட்டு போற என்ற துவா அல்லாஹ்க்கு கேட்கலையாரி, என்னடா கபூல் ஆகுது இல்லையே, அல்லாஹ் கேட்கலையோ என்ற துவா. எவ்வளவு மடத்தனம், எவ்வளவு மடத்தனம் எங்கட. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த பெண் யாரண்டா ஹசரத் ஹவுலா பின்த் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த பொம்பளோட கணவர் அவுஸ் பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு. அவுஸ் பின் சாமித் யாரண்டா உபாதா பின் சாமித் ரலியல்லாஹுடைய தம்பி. உபாதா பின் சாமித் ரலியல்லாஹுடைய மனைவிதான் உம்மு ஹராம் பின்த் மில்ஹான். இவட கபரு தான் சைப்ரஸ்ல இருக்குது. சைப்ரஸ் இருக்குது, சைப்ரஸ்ல போய் பார்த்தீங்கன்னா கபருல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்ணுடைய கபர் என்று அந்த கபர்ல எழுதப்பட்டிருக்கு. ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல இந்த பெண் கப்பல்ல பிரயாணம் செய்து அல்லாஹுடைய பாதையில போய் குப்ருஸ்ல மௌத்தாயிட்டா. பெண்கள் அல்லாஹுடைய பாதையில போகலாம் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரம் இந்த ஹதீஸ் தான். பெண்களும் அல்லாஹுடைய பாதையில போகணும் என்பதற்கு மிக முக்கியமான ஆதாரம் இந்த உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வோட பாதையில போய் தனது கணவர் உபாதா பின் சாமித்தோடு குபுருஸ் என்ற சைப்ரஸ்ல கப்பல்ல இருந்து இறங்கி ஒட்டகத்துக்கு மேல ஏறினா கொஞ்ச தூரம் போனதோட கீழே விழுந்து கழுத்து உடைஞ்சி ஷஹீதாயிட்டார். அதே இடத்துல அவரோட கபர் ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது. இன்றும் அந்த இடத்துல சைப்ரஸ்ல அவரோட கபர் எழுதப்பட்டிருக்குது, அல் கபருல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்ணுடைய கபர். அந்த உபாதா பின் சாமித்துடைய தம்பிதான் அவுஸ் பின் சாமித், அவங்களோட மனைவிதான் ஹவுலா பின் சஅலபா. இந்த ஹவுலா பின் சஅலபா இஸ்லாத்தை தழுவி மதீனாவுடைய பிரபலியமான ஒரு பெண். இந்த பெண்ணுடைய கணவர் தான் அவுஸ் பின் சாமித். பிள்ளையும் இருக்குது, ரபீ இப்னு அனஸ் என்ற ஒரு பிள்ளையும் இருக்குது, ரபீ பின் அவுஸ். என்ன செஞ்சிட்டாரு? தண்ட மனைவி ஹவுலாவை பார்த்து சொல்லிட்டார், உன்னுடைய முதுகு என்னுடைய உம்மாவுடைய முதுக போல.
இது பிள்ளைய பெக்க முந்தி சின்ன வயசுல சொல்லியிருந்தா அந்த பொம்பளை வேற யாராவது முடிச்சிட்டு போயிருப்பா. இது பிள்ளையெல்லாம் பெத்து வயதான காலம் இவர் இவ்வாறு சொல்லிட்டார். உடனே ஹவுலா பின்த் சஅலபா என்ன செஞ்சா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வந்தா. ஓடி வந்து, யா ரசூலல்லாஹ், என்ற கணவர் என்ன பார்த்து என்னுடைய முதுகும் அவருடைய உம்மாவுடைய முதுக போல என்று என்ன தலாக் சொல்லிட்டார் என்று சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல முறையிடுறா. ஒதஷ்தகி இலல்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு பிள்ளைகள் இருக்குது, ஒரு முடிவு இறக்கியா அல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த சம்பவத்தை பத்தி சொல்றாங்க, நானும் வீட்டுக்குள்ளதான் இருந்தேன். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹுவோட வீடுதான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. நானும் வீட்டுக்குள்ளதான் இருந்தேன், எனக்கு கூட சத்தம் ஒழுங்கா கேட்க இல்லை, கொஞ்சம் மறைஞ்சி கொஞ்சம் தெளிவா. ஆனா அல்லாஹ் ஆயத்திறக்கிட்டா நான் கேட்டுட்டேன், எனக்கு கூட சத்தம் கேட்கல. அந்த பெண் வந்து பேசின சத்தம் கொஞ்சம் மறைவா வந்தது, அது பிறகு சத்தமா வந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, புகாரி நசாயில வருது, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஸிஅ சம்அஹுல் அஸ்வாத். இவ்வளோ சத்தங்களை கேட்கிறவன் அல்லாஹ். இந்த பொம்புல ஹவுலா பின்த் சாலபா வீட்டுல வந்து முறையிடும் பொழுது நானும் வீட்டுக்குள்ளதாக இருந்தேன், எனக்கு அவ பேசினது கேட்க இல்லை, ஆனா அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கிட்டான். ஒரு பொம்பளைக்கு இவ்வளோ அந்தஸ்து அல்லாஹ் இடத்துல இருக்குதா? சகோதரர்களே, அரபியில மிக முக்கியமான வார்த்தை தான் குல்லமா கானல் அப்து அத்அஃப் கானல்லாஹு மஅஹு அல்தஃப். அடியான் பலகீனமாக பலகீனமாக அல்லாஹ் அவனோட மிக இரக்கமா. யாரோட இரக்கமா அல்லாஹ்? ஆணை விட பெண் பலகீனம் இல்லையா, அவளோட அல்லாஹ் இரக்கம் கூட. குடும்பத்தில் நோயாளிகள் இருப்பாங்க. 5 ஆம்பளை பிள்ளையில ஒரு ஆம்பளை பிள்ளை இருப்பார், காலேலா கையேலா, ஒரு பிள்ளைக்கு சொத்தி, அல்ல நிரந்தர நோயாளி. ஹதீஸ்ல வந்திருக்குது, இன்னமா துன்சரூன வ துர்ஸகூன பிதுஅஃபாஇக்கும். உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்கிறது எல்லாமே அந்த பலகீனர்களை வைத்துதான். உங்களோட பலத்தை வச்சு ரிஸ்க் கிடைக்கிறது இல்லை. ஒரு ஆளுக்கு 4 பொம்பளை பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளையில வச்சே அல்லாஹ் ரிஸ்க கொடுத்துருவார்.
குல்லமா கானல் அப்து அதாஃப், அல்லாஹ்வுடைய அடியான் பலகீனமாக பலகீனமாக கானல்லாஹு மஅஹு அல்தஃப், அல்லாஹ் அவனோட நல்ல மிருதுவா நடக்க தொடங்குவார். இந்த பொம்பளை கையை தூக்கினதுதான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறையிட்டதுதான், உடனே குர்ஆனுடைய ஆயத் இறங்கிட்டு. ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவா இருக்கிறார். மதீனாவுடைய ரோட்ல போறாங்க. இந்த ஹவுலா பின்த் தஅலபா என்ன செஞ்சா, உமரை கூப்பிட்டா, உமர் இங்க வாங்கன்னு. உமரோட ஜாரூதும் இருந்தார் பக்கத்துல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பார் ஜாரூத். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே போய் நின்றுட்டாங்க. இந்த பொம்பளை கதைக்க ஆரம்பிச்சா, சொன்னாங்க, உமர் நீ சின்ன பிள்ளையில ஆடு மேய்ச்சி தெரிஞ்சாய் ஒக்கால் அந்த மார்க்கெட்ல. உமர் எல்லாம் கேட்டுட்டே இருக்காங்க. நீ சின்ன பிள்ளையில அசா ஒன்றை வச்சுட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாய், ஞாபகம் இருக்குதா உமர்? அப்ப நீ சின்ன உமர், குட்டி உமர். இவ சொல்றா ஹவுலா, யாரை பார்த்து? ஹலீஃபாவை பார்த்து. அதுக்கு பிறகு அப்படியே காலம் போச்சு, உண்ட பேர் உமராக மாறியது. உமைர் சின்ன உமர், சின்ன உமர் உமைர். இப்ப நீ பெரிய ஆளாகி இஸ்லாத்துக்கு வந்து இப்போ உண்ட பெயர் அமீருல் முஃமினீன். இப்ப உங்களோட பேர் என்ன? உமைரா இருந்தீங்க சின்ன புள்ள, உமரா மாறினீங்க, இப்ப யாரண்டா நீங்க? அமீருல் முஃமினீன் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. உங்களோட குடி மக்களுடைய விடயத்தை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. உமர் ரலியல்லாஹு பயான் பண்ற அந்த பொம்பளை ஹவுலா பின்த் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யார் மௌத்த பயப்படுறாரோ அவர்தான் புத்திசாலி. இதெல்லாம் பேசிட்டு சொன்னாங்க, கேள்வி கணக்க நம்பினா அல்லாஹ்வை பயப்படுவீங்க. உமர் ரலியல்லாஹு கேட்டுட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல இருந்த ஜாரூத் சொன்னார், ஹவுலாவை பார்த்து, ஹலீஃபாவை பார்த்து நீ இப்படி பேசுறியே, ஹலீஃபா வாயை பொத்திட்டு இருக்கார், நீ இவ்வளவு பேசிட்டு போறாய் விட்டா. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஜாரூத் சும்மாரி, இந்த பொம்பளை யார் தெரியுமா? இந்த பொம்பளை உனக்கு தெரியாதே. இந்த பொம்பளை யாரண்டா, இவ இன்றைக்கு ஃபர்து தொழுகையை தவிர காலையிலிருந்து மாலை வரை எனக்கு பயான் பண்ணினாலும் இவ பேசுறத நான் கேட்பேன். ஏனண்டா இவட பேச்ச அல்லாஹ் கேட்டார். இவட பேச்ச அல்லாவுக்கு கேட்கலுமண்டா, என்னை கேட்கலாதா? அந்த உயர்ந்த பொம்பளை இவ அப்படின்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹவுலா பின்த் சஅலபாவுடைய சம்பவம் தான் இது.